நாம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம், வான் காக். இந்த நூற்றாண்டில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் இவர். ஆனால் இவர் வாழ்ந்த காலத்தில் இவரை யாருமே கண்டுக்கலை. இவர் வரைஞ்ச ஓவியங்கள் எல்லாமே குப்பைக்கு சமானமாக கருதப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் இவருக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறதே கிடைச்சது. ஆனால் அந்த அங்கீகாரம் கிடைச்சப்போ அவர் உயிரோடவே இல்லை. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க போராடிக்கிட்டே இருந்து அவருடைய மரணத்துக்கு அப்புறமா ஜெயிச்ச வேன்காக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வேன்காகுடைய கண்ணீர் வரலாறு. வாங்க. உலகத்தில் ஒரு சிலருடைய ஓவியங்கள்ங்கிறது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஓவியங்களாக இருக்கும். அப்படி ரொம்ப காஸ்ட்லியான ஓவியராக இருக்கக்கூடியவர்களில் ஒருத்தர் தான் வான்காக். அவர் வரைஞ்சி வச்சிருந்த ஓவியங்களுடைய வேல்யூங்கிறது பல கோடிகளுக்கு சமம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான அளவுக்கு அவருடைய பெயிண்டிங்குடைய வேல்யூங்கிறது கணக்கிடப்பட்டுச்சு. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே ஆம்ஸ்டர்டாமில் ஒரு மியூசியமில் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மியூசியமில் இருக்கக்கூடிய பெயிண்டிங்ஸை தாண்டி இன்னும் பல பெயிண்டிங்ஸ் வந்து காணாமல் போயிடுச்சு. அது பலருடைய பர்சனல் கலெக்ஷன்ஸ்குள்ளே இருக்குது, யார் யார்கிட்ட இருக்குன்னே தெரியல. அந்த பெயிண்டிங்குடைய வேல்யூவும் இன்னும் பல கோடிக்கு இருக்கும். அந்த பெயிண்டிங் யார்கிட்ட இருக்கோ அவர் பயங்கரமான கோடீஸ்வரராக இருப்பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவருடைய பல ஓவியங்கள் உலக ஃபேமஸ். அவருடைய காது அறுபட்ட நிலையில் இருக்கக்கூடிய அவருடைய செல்ஃப் போர்ட்ரேட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி அவருடைய ஓவியங்களுடைய ஸ்டைலுங்கிறது ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப வைப்ரண்ட் கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணி அவருடைய ஓவியங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை வச்சு மட்டுமே தனியாக பல கிளாஸஸை வந்து எடுப்பாங்க. அப்பேற்பட்ட ஓவியரான வேன்காக்கையும் அவருடைய ஓவியங்களும் அவர் வாழ்ந்த காலத்தில் பெருசாக மதிக்கப்படவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கண்ணீரோடு தான் அவருடைய கதை அப்படிங்கிறது தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அவருடைய தொடக்கங்கிறது அந்த அளவுக்கு மோசமானதாக இல்லை. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாவது வருஷம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி நெதர்லாண்ட்ஸில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த தியோடரஸ் வான்காக் அப்புறம் அண்ணா வான்காக் அப்படிங்கிற தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர் தான் வின்சென்ட். வின்சென்ட் வான்காக் ஒரு டச்சுக்காரர். வின்சென்ட் வான்காக் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய அப்பா அம்மாவுக்கு இன்னொரு மகன் பிறந்திருந்தார். அவருடைய பேரும் வின்சென்ட் தான். ஆனால் அந்த மகன் திடீர்னு இறந்துட்டார். அதுக்கப்புறமா பிறந்த நம்ம வின்சென்ட் வான்காக்குக்கு அவருடைய பேரே வச்சாங்க அவருடைய அப்பா அம்மா. வின்சென்ட் வான்காக்குடைய அப்பா ஒரு நல்ல வேலையில் இருந்தார். ஓரளவுக்கு வசதியான குடும்பம் தான். அவருடைய அப்பா அம்மா எதிர்பார்த்த மாதிரியே இவரும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் ஏனோ தெரியல, நடுவில் எனக்கு இனிமேல் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படிப்பு பாதியிலேயே நிறுத்திட்டார். என்ன டக்குன்னு படிக்க மாட்டேன்னு சொல்கிறாப்புல, என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ தான் வின்சென்ட் வேன்காக்குடைய அங்கிள் வின்சென்ட் கிட்ட அவருடைய அப்பா அம்மா அவரை கொண்டு போய் விட்டாங்க. அங்கிள் சென்ட்னு செல்லமாக அழைக்கப்பட்ட அங்கிள் வின்சென்ட் நம்மளோட வின்சென்ட் வேன்காக்கை கூட்டிகிட்டு போய் கோபுல் அண்ட் சி அப்படிங்கிற ஒரு ஆர்ட் கேலரியில் ட்ரெயினியாக வேலைக்கு சேர்த்தார். அங்கே தான் ஓவியங்களுடைய அறிமுகம் அப்படிங்கிறது வின்சென்ட் வான்காக்குக்கு முதல்ல கிடைக்குது. அப்படி ஓவியத்துடைய அறிமுகம் கிடைச்ச உடனே அவர் ஒரு ஓவியராக மாறிட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஆரம்பத்தில் அவர் ஓவியம் வரையணுங்கிற இன்ட்ரெஸ்ட் கூட இல்லாமல் ரொம்ப சாதாரண ஒரு எளிய வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு. ட்ரெயினியாக இருந்திருக்காரு, அதோடைய வேலைகள்லாம் செஞ்சுருக்காரு. அப்படி தான் பயணம்ங்கிறது இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் வின்சென்ட் வேன்காக்குடைய தம்பி தியோ வேன்காக்கும் அதே ஆர்ட் கேலரியில் வேலைக்கு வந்து சேர்றாரு. அந்த வருஷத்துல இருந்து தான் வேன்காக்குக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறது அவருடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. தம்பியோடையான் படைக்கு அஞ்சான்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் வின்சென்ட் வேன்காக்குக்கு அவருடைய தம்பி தியோ வேன்காக்குங்கிறவர் இருந்தார். வின்சென்ட் வேன்காக்குக்கு அவருடைய இறுதி காலம் வரைக்குமே ஃபினான்ஷியலாக சப்போர்ட்டிவாக இருந்தது யாருன்னா அவருடைய தம்பி தியோ வேன்காக் தான். அதுக்கப்புறமா இதே ஆர்ட் கேலரியுடைய லண்டன் பிரான்ச்சுக்கு வின்சென்ட் வேன்காக் மாற்றப்பட்டார். அப்படி லண்டனுக்கு போய் அவர் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனாலுமே லைஃப்பில் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புங்கிறது அவருக்கு இல்லாமலே இருக்கு. ஒரு பெரிய கேள்விக்குறிங்கிறது அவருடைய எதிர்காலத்தை நோக்கி இருக்கு. இது அவருடைய அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பெரிய கவலையை தருது. வீட்டுக்கு மூத்த பையன் பெருசாக வளருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்தா என்ன பண்றதுனே தெரியாம இருக்கானேவன் அப்படின்னு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. இருபத்தொன்பது வயசு வரைக்கும் அடுத்து என்ன பண்றது அப்படிங்கிற தெளிவுங்கிறது வின்சென்ட் வேன்காக்குக்கு இல்லை. எந்த தொழில் எடுக்கலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற புரிதலே இல்லாமல் அவர் சுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல தான் அவருக்கு கிறிஸ்தவத்தின் மேல ஒரு பெரிய ஈடுபாடுங்கிறது உருவாக ஆரம்பிக்குது. கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாகுது. அதனால அதிகமாக கடவுளை நோக்கி அவர் பயணிக்க ஆரம்பிக்கிறார். லண்டன்ல இருந்து அவர் நிறைய கடிதங்களை தன்னுடைய தம்பியான தியோ வேன்காக்குக்கு எழுதுறார். அதுல அதிகமாக பைபிள் கதைகளையும் பைபிள் கோட்ஸையும் எடுத்துக்காட்டி அதை வச்சுதான் அவர் கடிதங்களே தொடர்ந்து எழுதுறார். கடவுள் மேலையும் பைபிள் மேலையும் அவருக்கு இருந்த தீவிர ஈடுபாடுங்கிறது அவருக்கு ஒரு பாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையை உருவாக்குச்சு. அதனால அதை நோக்கி டிராவல் பண்ணலாம்னு முடிவெடுத்தாரு வின்சென்ட் வான்காக். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு வருஷத்துல கிறிஸ்மஸ்க்காக தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி வர்றாரு வின்சென்ட் வான்காக். அவருடைய அப்பா அம்மா கிட்ட இது விஷயமா அவர் பேசும்போது, ஓ பாஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு மகன், அதுக்காக ஏற்பாடுகளை செய்வோம் அப்படின்னு அவருடைய அப்பா அம்மா வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. அதுக்காக தூரத்துல இருந்து ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு அனுப்பி பாஸ்டருக்காக படிக்க வேண்டிய எக்ஸாமுக்கு வந்து அவரை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த எக்ஸாமில் அவர் ஃபெயில் ஆகுறாரு. தன்னுடைய அங்கிள் வீட்டில் இருந்து அவர் கிளம்புறாரு. ஆனால் அப்படி கிளம்புனதுக்கு அப்புறமாவும் தொடர்ந்து மூன்று முறை பாஸ்டராக மாறுறதுக்கான எக்ஸாமை ட்ரை பண்ணுறாரு, தொடர்ந்து ஃபெயில் ஆகுறாரு. ஆனால் இப்படி தொடர்ந்து ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, எப்படியாவது பாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் பாஸ்டராக மாறுறாரு வின்சென்ட் வான்காக். அதுக்கப்புறமா பெல்ஜியம்ல இருந்த நிலக்கரி சுரங்க தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு போய் அங்கே வந்து மிஷினரி வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த சுரங்க தொழிலாளர்கள் எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்காங்க, எவ்வளோ கஷ்டமான சூழலில் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து நான் மட்டும் இப்படி சுகமாக இருந்தால் நல்லா இருக்குமான்னு சொல்லி தன்னுடைய எல்லா வசதி வாய்ப்புகளையும் விட்டுட்டு சுரங்க தொழிலாளர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அதே இடத்துல ஒரு சின்ன குடில்ல அவரும் வாழ்ந்து தன்னுடைய சேவைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். அவருடைய பக்தியை பார்த்து போதனையை கேட்டு அங்கிருந்த மக்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் அவருக்கு அந்த இடத்துல என்ன செல்ல பேர் இருந்திருக்குன்னா Christ of the coal mine அப்படிங்கிற பேர் தான் இருந்திருக்கு. ஆனாலும் இவ்வளவு பக்தியாக அவர் இருந்தாலும் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சர்ச்சுக்கு போதிய அளவுக்கான பக்தர்களை அவரால் உருவாக்க முடியல. அதனால அவருடைய சர்ச்சில் இருந்து அவருடைய கான்ட்ராக்டுங்கிறது கேன்சல் ஆகி அவருக்கு வர வேண்டிய ஃபண்டுங்கிறது நின்று போச்சு. இந்த சமயத்தில் அவருக்கான எல்லா ஃபினான்ஷியல் சப்போர்ட்டையும் அவருடைய தம்பி தியோ தான் அந்த ஆர்ட் கேலரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லையா, அங்கேருந்து அப்பப்போ மாதம் மாதம் அனுப்பி வைக்க ஆரம்பித்தார். இப்படி மாதம் மாதம் காசு அனுப்புனதோட மட்டும் இல்லாமல் வின்சென்ட் வேன்காக்கை ஒரு ஓவியராக உருவாக்குனதுலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கை செஞ்சிருக்காரு அவருடைய தம்பியான தியோ. தொடர்ந்து இவங்களுக்குள்ள கடித போக்குவரத்து இருந்தது இல்லையா, அதில் தியோ தான் முதல் முதல்ல வின்சென்ட் வான்காக்குக்கு நீ ஏன் ஓவியங்கள் வரையக்கூடாது, உனக்கு அந்த திறமை இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ முயற்சி செய், ஓவியம் வரைகிறதே உன்னுடைய தொழிலாக மாற்றிக்கோ, அது கண்டிப்பாக உன்னை பெரிய லெவலுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா தான் வின்சென்ட் வான்காக் ஓவியம் வரைகிறத சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குறார். தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்த பகுதியில் இருந்த எளிய மக்களும் அவங்களுடைய சூழலும் தான் அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக மாற ஆரம்பிச்சது. அதையெல்லாம் ஓவியங்களாக முதல் முதல்ல வரைய ஆரம்பிக்கிறாரு வின்சென்ட் வான்காக். இனிமே ஓவியம் தான் தன்னுடைய அடுத்த இலக்கு, ஒரு ஓவியராக நான் பயணிக்க போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறார் வின்சென்ட் வான்காக். அதுக்கப்புறம் நெதர்லாண்ட்ஸுக்கு மறுபடியும் திரும்பி வந்து தன்னுடைய அப்பா அம்மா வீட்டிலேயே வாழ ஆரம்பித்தார் வின்சென்ட் வான்காக். அவருடைய அப்பா அம்மாவுக்கு இவருடைய முடிவுங்கிறது ரொம்ப பெரிய சோகத்தை தருது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு ஓவியர் அப்படிங்கிறது வந்து சோஷியல் ஸ்டேட்டஸில் ரொம்ப கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். பெருசாக எதுவுமே சக்ஸஸ் ஆகாதவங்க போகிற வழி தான் ஓவியராக மாறுறது. தன்னுடைய மகன் இப்படி மாறிட்டானே அப்படின்னு நினச்சி அவருடைய அப்பா அம்மா ரொம்பவே கவலைப்பட்டிருக்காங்க. ஓவியம்லாம் வேணாம்ப்பா, வேறு ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு அவரை ரொம்ப ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய தம்பிக்கு எழுதின கடிதத்தில் இதை அடிக்கடி குறிப்பிட்டிருக்காரு வின்சென்ட் வான்காக். எந்த காலகட்டத்திலையும் என்னால் ஓவியத்தை விட முடியாது, நான் இனிமேல் ஓவியராக தான் மாறப்போகிறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருந்தார் வின்சென்ட் வான்காக். இந்த காலகட்டத்தில் வின்சென்ட் வான்காக்குக்கு தன்னுடைய ஓவிய திறமைங்கிறது போதிய அளவுக்கு இல்லை, இன்னும் அதை மெருகேற்றணும் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது இருந்துச்சு. அதனால தன்னுடைய ரிலேஷனான ஓவியர் ஆண்டன் மாவே கிட்ட போய் ஓவியங்கள் வரைகிறதுக்கான டெக்னிக்ஸை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாரு வின்சென்ட் வான்காக். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பல ஓவியங்களை வரைய ஆரம்பிக்கிறார். ஏன்னா அப்போ தான் நிறைய பயிற்சி அவருக்கு கிடைக்கும், நிறைய திறமையான ஓவியங்களை அவரால் வரைய முடியும் அப்படிங்கிறதால. அதுக்கப்புறமா அவருக்கும் அவருடைய பெற்றோருக்கும் ரொம்ப இறுக்கமான சூழல்ங்கிறது உருவாகுது, நிறைய மனக்கசப்புகள் உருவாகுது. இது அவர் ஓவியம் வரையறாரு அப்படிங்கிறதால மட்டும் ஏற்படலை, அவர் எடுத்த பல முடிவுகளாலையும் இந்த இறுக்கமான சூழல்ங்கிறது உருவாச்சு. வின்சென்ட் வான்காக் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல சயன் ஹூர்னிக் அப்படிங்கிற ஒரு பெண்ணை சந்திக்கிறார். அந்த பெண் அவருக்கான மாடலாகவும் இருக்காங்க, அப்படியே அவருடைய காதலியாகவும் மாறுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு செக்ஸ் ஒர்க்கராக இருந்தாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கர்ப்பமாகவும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் மீது வின்சென்ட் வான்காக்குக்கு காதல் ஏற்பட்டது அவருடைய பெற்றோருக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் வின்சென்ட் வான்காக்குக்கு சியன் ஹூர்னிக் மேலே ஒரு பரிதாபம்ங்கிறது உருவாச்சு.
இவ்வளோ கஷ்டப்படக்கூடிய ஒரு பெண்ணுக்கு சரியான வாழ்க்கையை அமைச்சு தரணும் அப்படின்னு நினச்சார். ஆனால் அவருக்கே போதிய அளவுக்கான வருமானங்கிறது இல்லை. அவர் தம்பி தான் காசு அமைச்சிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட சூழலில் இப்படி ஒரு பெண் மீது அவர் பரிதாபப்பட்டு காதல் கொண்டது அவருடைய பெற்றோர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவருடைய தம்பியான தியோவுக்கும் இந்த காதல் மேலே பெரிய விருப்பம் இல்லை அப்படின்னாலும் வின்சென்ட்டுக்கு தொடர்ந்து பணம் அனுப்புறதை மட்டும் தியோ நிறுத்தவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறமா வின்சென்ட் சியனுடைய காதல் வாழ்க்கைங்கிறது ரொம்ப காலத்துக்கு நீடிக்கல. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் நான் அவ என் கூடவே ட்ராவல் பண்ணுவான்னு நினச்சேன், ஆனால் அப்படி நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கடிதங்களில் தியோவுக்கு எழுதுறாரு வின்சென்ட். சியனுடைய காதல் முறிவுக்கு அப்புறமா வின்சென்ட் வான்காக் ஒரு பெரிய பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த பயணங்களில் அவர் பார்க்கக்கூடிய சீனரிஸ் எல்லாம் ஓவியமாக வரைய ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே வந்து அங்கேயே தங்கியிருந்து ஓவியங்களை வரைய ஆரம்பிக்கிறார். இந்த சமயத்தில் தான் அந்த பொட்டேட்டோ ஈட்டர்ஸ் மாதிரியான அவருடைய ஆரம்ப கால முக்கியமான ஓவியங்கள்லாம் அவர் வரைஞ்சது. அதுக்கப்புறமா அவரோட சேர்ந்து வாழ்கிறது அப்படிங்கிறது அவருடைய அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வேன்காக்குடைய போக்குங்கிறத அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. எந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருங்கிற புரிதலே அவங்களுக்கு கிடைக்காதனால ரெண்டு பேருக்கு நடுவுலையும் பெரிய பிரச்சனைங்கிறது உருவாகிக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருந்த நடுவுலையும் தியோ தன்னுடைய அண்ணனுக்கு தொடர்ந்து எல்லா வகையான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டையும் கொடுத்து நீ ஓவியங்கள் வர நான் பார்த்துக்கிறேன்னு என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து எண்பத்தி எட்டு காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஓவியங்களை வின்சென்ட் வான்காக் வரைய ஆரம்பித்தார். அவருடைய வைப்ரண்ட் கலர்ஸை யூஸ் பண்ணி வரையக்கூடிய ஓவியங்களுக்கான ஸ்டைல் அப்படிங்கிறது இந்த பீரியடில் உருவான ஒன்று தான். அவர் வரைஞ்ச அந்த ஓவியங்களை எல்லாம் தன்னுடைய தம்பிக்கு கூட்டிகிட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காமிச்சார். அதே மாதிரி ரொம்ப பிரைட்டான கலர்ஸை யூஸ் பண்ணி ஓவியங்கள் வரையும் போது தான் தன்னுடைய மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்ல முடியுது அப்படிங்கிறதெல்லாம் தன்னுடைய தம்பிக்கு ரொம்ப அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்படி பிரைட் கலர்ஸை யூஸ் பண்ணி அவர் வரைஞ்ச பல முக்கியமான ஓவியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் தான். The Starry Night, Irises, Wheat Field with Crows, the Potato Eaters, Yellow House, இந்த மாதிரியான பல பெயிண்டிங்ஸை அவர் இந்த காலகட்டத்தில் தான் வரைஞ்சார். இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே இன்னைக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பெயிண்டிங்ஸாக இருக்குது. ஆனால் அவர் வரைஞ்ச காலத்தில் இந்த பெயிண்டிங்ஸை அவர் யார்கிட்ட போய் காமிச்சாலும் அவங்க இதை ஒரு பெயிண்டிங்காக அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன வேல்யூ இருக்குது, பெருசாக எதுவும் இல்லையே, இன்ஸ்பைரிங்காக இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவரை ஒரு ஓவியராக கூட பெருசாக யாரும் கன்சிடர் பண்ணலை. இப்படி அண்ணனுக்கும் அவர் வரைந்த ஓவியங்களுக்கும் சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் தியோவுக்கும் இருந்துச்சு. ஆனால் அதில் தன்னுடைய அண்ணன் சோர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து அவருக்கான எல்லா பொருளாதார உதவியும் செஞ்சு அவரை வரையறதுக்கான என்கரேஜ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தார் தியோ. தம்பியோடைய பணம் வந்துக்கிட்டு இருந்ததால் பெருசாக கவலைப்படாமல் ஓவியங்களை அதிகமாக வரைய ஆரம்பித்தார் வின்சென்ட் வான்காக். ஆனாலும் தன்னுடைய ஓவியங்கள் மக்கள்கிட்ட பெருசாக போய் சேரலையே அப்படிங்கிற வருத்தங்கிறது அவருக்கு இருக்க தான் செஞ்சுது. அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு முக்கியமான ஒருத்தருடைய சந்திப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. அவருடைய பேர் பால் காஹின். அவரும் ஒரு ஓவியர், ஒரு ரைட்டர்.
அவருடைய அறிமுகம்ங்கிறது வின்சென்ட் வேன்காக்குக்கும் தியோ வேன்காக்குக்கும் கிடைச்சப்போ அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ஓவியங்களை பற்றி ரொம்ப அதிகமாக மூணு பேருமே சேர்ந்து பேசினாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஸ்டூடியோவை உருவாக்கணும், அந்த ஓவிய ஸ்டூடியோவில் நிறைய ஓவியங்களை வரையணும், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற கனவுகள் அவங்களுக்கு உருவாகுது. அந்த கனவுகளோட மூணு பேரும் சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா இதே காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் ஜோஹன்னா பாங்கர் அப்படிங்கிற ஒருத்தங்களை தியோ வேன்காக் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஜோஹன்னா பாங்கரை செல்லமா ஜோ அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஜோ தன்னுடைய கணவருடைய வழியவே அவங்களும் பின்பற்றினாங்க. அதாவது தன்னுடைய கணவருடைய அண்ணனான வின்சென்ட் வேன்காக்குக்கு தொடர்ந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும், இப்பேற்பட்ட ஆர்டிஸ்ட் வளரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்களும் முடிந்த அளவுக்கு தன்னுடைய கணவரோடு சேர்ந்து அவருக்கான எல்லா பொருளாதார உதவியும் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படிப்பட்ட சூழலில் வின்சென்ட் வான்காக், தியோ வேன்காக், அப்புறம் பால் காகின் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஸ்டூடியோ ஆரம்பிக்கணும்னு யோசித்த சமயத்தில் பால் காகினுக்கு பெரிய மனஸ்தாபம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. சகோதரர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய பணத்தை சுரண்டிடுறாங்களோ அப்படிங்கிற பயங்கிறத அவருக்கு உருவாக ஆரம்பிச்சது. அதனால அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போகலாம் அப்படிங்கிற முடிவெடுத்தார். வின்சென்ட் வேன்காக்குடைய கனவுங்கிறது உடஞ்சு போச்சு. பெருசாக ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கலாம், எல்லாரும் பெரிய ஓவியங்களெல்லாம் சேர்ந்து வரையலாம் அப்படின்னு நினச்சதெல்லாமே பாழாயிடுச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தத்துக்குள்ளே போக ஆரம்பித்தார். அதே சமயத்தில் இந்த மூணு பேர் சேர்ந்து ஸ்டூடியோ ஆரம்பிக்கலாங்கிற எண்ணம்ங்கிறது தியோ வேன்காக்குக்கு இன்னொரு புதிய யோசனையை உருவாக்குச்சு. அது வரைக்கும் அவர் ட்ரெயினியாக சே வேலைக்கு சேர்ந்தார் இல்லையா, அவர் ஆர்ட் கேலரியில், அதுலேயே ஒரு மேனேஜர் லெவலுக்கு வந்துட்டார், நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தார். அந்த வேலையை விட்டுட்டு தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தார். தம்பியோட அந்த முடிவுங்கிறது வின்சென்ட் வேன்காக்குக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் மாதம் மாதம் அவர் பணம் போட்டுக்கிட்டு இருந்தார், பெருசாக கவலை இல்லாமல் அவர் எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருந்தார், ஓவியம் வரைகிறதெல்லாம். அவர் கல்யாணம் ஆனப்போ அந்த வந்துக்கிட்டு இருந்த பணத்துடைய அளவு குறையுமே அப்படிங்கிற வருத்தம்ங்கிறது இருந்துச்சு. ஏன்னா தம்பிக்கே இப்போ செலவு அதிகமாக ஆயிடுமே அப்படிங்கிற வருத்தம் அவருக்கு இருந்துச்சு. இப்படி ஒரு சூழலில் வேலையவே விட்டுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறான் அப்படின்னா அது இன்னும் ரிஸ்காச்சே, அவனுக்கே போதிய அளவுக்கு பணம் கிடைக்குமான்னு தெரில, அவன் எங்கேருந்து நமக்கு பணம் அனுப்ப முடியும் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பித்தார் வின்சென்ட் வான்காக். அந்த கவலைங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. தன்னுடைய ஓவியங்களும் பெருசாக போய் யாருக்கும் சேரவே இல்லை, இப்படியே போச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகும், என் ஃப்யூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு ரொம்பவே பயப்பட ஆரம்பித்தார். இப்படி அவருடைய கவலைங்கிறது அதிகமாக ஆரம்பித்த சமயத்தில் அவருடைய மனநிலைங்கிறது மோசமாக ஆரம்பிச்சது. சரியான ஸ்டேபிளான மைண்டாக இல்லாமல் என்ன பண்ணுறோம் ஏது செய்கிறோங்கிறதே தெரியாத மாதிரி அவர் மாற ஆரம்பித்தார். பால் காகின் இருக்கார்ல, அவர் வந்து இனிமேல் நான் உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும்னு விரும்பலை, நான் தனியாக போகணும்னு நினைக்கிறேன், இனிமேல் நம்ம வந்து சேர்ந்து பயணிக்க வேணாம் அப்படின்னு சொன்னப்போ அந்த கோவத்தில் சவர கத்தி எடுத்து தன்னுடைய காதையே அறுத்துக்கிட்டாரு வின்சென்ட் வான்காக். அப்படி அறுத்துக்கிட்ட அந்த காதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு விலைமாதர் இல்லத்துக்கு போய் பார்சல் பண்ணி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் மயக்கம் வந்து ஏகப்பட்ட ரத்தம் போய் மயக்கம் வந்து ரோட்டில் விழுந்து கிடந்தவரை போலீஸ் கண்டுபிடிச்சி அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. செய்தி கேள்விப்பட்டு வின்சென்ட்டுடைய தம்பி தியோவும் அதே மாதிரி பால் காகினும் ஹாஸ்பிட்டலுக்கு நேரடியாக ஓடி வந்து பார்த்தாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு கிளம்புனாங்க. ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்த சமயத்தில் கூட ஓவியம் வரைகிறத நிறுத்தாமல் அந்த ஹாஸ்பிட்டலில் அவர் பார்த்த காட்சியை ஓவியமாக வரைஞ்சார் வின்சென்ட் வான்காக். அதுதான் ஹாஸ்பிட்டல் அட் ஆர்லஸ் அப்படிங்கிற ஓவியம். அதே மாதிரி தன்னுடைய காது அறுபட்ட நிலை இருக்கு இல்லையா, அதையும் தன்னுடைய செல்ஃப் போர்ட்ரேட்டாக வரைஞ்சார் வின்சென்ட் வான்காக். அதுதான் ரொம்ப ஃபேமஸான ஓவியமாக இருக்கும். இப்படி ஒரு ஸ்டேபிளான மனநிலைமை இல்லாமல் அதிகமாக கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த வின்சென்ட் வான்காக் டிப்ரெஷனில் அதிகமாகி அதிகமாகி இனிமே நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டு, எதிர்காலமே நமக்கு இல்லை அப்படிங்கிற முடிவு எடுத்தார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாவது வருஷம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பிஸ்டல் எடுத்து தன்னுடைய நெஞ்சு பகுதியில் வச்சு தானே சுட்டுக்கிட்டாரு வின்சென்ட் வான்காக். அப்படி சுட்டு கீழே விழுந்தவரை ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணாங்க. செய்தி கேள்விப்பட்டு தியோ ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்து பார்த்தார். ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் தொடர்ந்து ரெண்டு நாள் போராடிக்கிட்டு இருந்த வின்சென்ட் வான்காக் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாவது வருஷம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஹாஸ்பிட்டலில் மரணம் அடைஞ்சார். அவருடைய மரணத்துக்கு அப்புறமா அவர் வரைந்த பல நூறு ஓவியங்கள்ங்கிறது அவருடைய தம்பியான தியோ வேன்காக் வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. தியோ வேன்காக் அந்த ஓவியங்களை வச்சு அது எப்படியாவது பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அதற்கான முயற்சிகள் எடுத்தார். எக்ஸிபிஷன்லாம் வைக்கிறதுக்கான முயற்சியெலாம் எடுத்தார். ஆனால் அது பெரிய அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே அவருடைய உடல்நிலைங்கிறது மோசமாச்சு. அவருடைய அண்ணன் இறந்து சரியாக ஒன்றரை வருஷத்தில் தியோ வேன்காக்கும் இறந்து போனார். அவருடைய மரணத்துக்கு அப்புறமா வின்சென்ட் வேன்காக்குடைய ஓவியங்களும் சரி, தியோ வேன்காக்குடைய ஓவியங்களும் சரி, தியோ வேன்காக்குடைய மனைவியான ஜோ வசம் போச்சு. ஜோ அதுக்கப்புறமா மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அப்படி மறுமணம் பண்ணிக்கிட்டாலும் வின்சென்ட் வேகாக் ஒரு மிக சிறந்த திறமையாளர். அவருடைய ஓவியங்கள் உலகுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க ஜோ. அவங்களுடைய விடாமுயற்சியால தான் உலகத்துக்கு இப்படி ஒரு ஓவியர் இருந்தார், அவருடைய ஓவியங்கள் அவ்வளோ அற்புதமானது அப்படின்னு வெளியில் தெரிய ஆரம்பிச்சது. ஜோ ஏறி இறங்காத மியூசியம் கிடையாது. எல்லா ஆர்ட் மியூசியமுக்கும் போய் பார்த்து எக்ஸிபிஷன் வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்து வின்சென்ட் வேன்காக்குடைய எல்லா ஓவியங்களையும் டிஸ்பிளேக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் பல பேர் வந்து போட்டி போட்டு வின்சென்ட் வேன்காக்குடைய ஓவியங்களை வாங்க ஆரம்பித்தாங்க, அவரை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதோட தன்னுடைய ஓவியங்கள் பெருசாக யாருக்குமே போய் சேரலையேங்கிற கவலையோடவே தனக்கு எதிர்காலமே இல்லைன்னு நினச்சே செத்து போன வின்சென்ட் வேன்காக்குடைய கதையையும் அப்போ தான் கேள்விப்பட ஆரம்பித்தாங்க.
வின்சென்ட் வான்காக்குடைய மரணத்துக்கு அப்புறமா தான் அவருடைய ஓவியமும் அவருடைய திறமையும் கொண்டாடப்பட ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட எட்நூறு ஆயில் பெயிண்டிங்ஸ், எழுநூறு இல்லுஸ்ட்ரேஷனு, ஏகப்பட்ட ஓவியங்களை வரைஞ்சிருக்காரு வின்சென்ட் வான்காக். அது அத்தனையும் பல கோடி ரூபாய் வேல்யூவாக அதுக்கப்புறமா தான் மாற ஆரம்பிச்சது. அவருடைய ஓவியங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஒன்றா இருந்துச்சு அப்படிங்கிறத செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் சொல்லலாம். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் நாசி படைகள் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் போய் ஆக்கிரமிப்பு பண்ணாங்களோ அந்தந்த இடங்கள்லாம் வின்சென்ட் வான்காக்குடைய ஓவியங்களை இருந்தால் அதை அப்படியே அழகா தூக்கிக்கிட்டு ஹிட்லர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்களாம். ஹிட்லரே ஒரு ஓவியர் தானே, வின்சென்ட் வான்காக்குடைய ஓவியங்களை தேடி தேடி சேகரிச்சிருக்காரு மனுஷன். அது மாதிரி பல கோடி ரூபா மதிப்புள்ள வின்சென்ட் வான்காக்குடைய ஓவியங்கள்லாம் ஹிட்லர் வசம் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஹிட்லருக்கு மட்டும் போய் அந்த கலெக்ஷன் சேரல, நாசி படைகள் மூலமாக ஜெர்மனியில இருந்த பல முக்கியமான தலைவர்களுக்கெல்லாம் அது போய் சேர்ந்தது, அவங்களுடைய வீடுகளுக்கெல்லாம் போய் சேர்ந்தது. இப்படி பல நூற்றுக்கணக்கான வான்காக்குடைய ஓவியங்கள்ங்கிறது ரகசியமாக போய் சேர்ந்துருக்கு. யார் யார்கிட்ட எந்த ஓவியங்கள் இருக்குன்னே சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் ஒரு லிஸ்ட்டுங்கிறத சொல்லுவாங்க. தான் வாழ்ந்த காலத்தில் தான் பார்த்த விஷயங்களை ஓவியமாக வரைகிறது தான் வான்காக் தன்னுடைய ஸ்டைலாகவே வச்சுருந்தார். அதிலும் அதிகமாக எளிய மனிதர்களோட பழகிறது தான் அவருக்கான வாழ்க்கையாகவே இருந்துச்சு. அதனாலேயே அவரை புரிஞ்சிக்காம அவரை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அவரை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தாங்க. ஏன் அவருடைய அப்பா அம்மாவே அவரை தேவையில்லாத ஒரு பாரமாக தான் பார்த்தாங்க. வின்சென்ட் வான்காக்குக்கும் வேற வேலை பெருசாக தெரியல, அவரால் ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்க முடியல. ஆனால் அவரால் ஓவியம் வரைய முடிஞ்சுது. அந்த ஓவிய திறமையை அங்கீகரிக்கிறதுக்கு அவர் வாழ்ந்த சமயத்தில் யாருமே தயாராக இல்லை, அவருடைய தம்பியை தவிர. தன்னுடைய தம்பியுடைய சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற ஒன்று தான் அவரை தொடர்ந்து பயணிக்க வச்சுது. ஆனால் அதுவே கேள்விக்குரிய ஆச்சு அப்படின்னும் போது தான் அவரால் அந்த அழுத்தத்தை தாங்கவே முடியல. அதுதான் அவரை டிப்ரெஷனுக்கும் கொண்டு போய் சேர்த்துச்சு. தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கையில் சகஜம். அந்த தோல்வியை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நாம் யார் அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். என்னடா வாழ்க்கை ஃபுல்லாக தோல்வியாக இருக்கே தோல்வியாக இருக்கே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா தோல்விக்குள்ளேயே தான் இருப்போம். தோல்வியிலேருந்து எப்படியா மேலே எழுந்து வந்துடணும்டா அப்படின்னு முயற்சி செய்ய ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக நம்மளால் மேலே எழுந்து வந்துட முடியும். வான்காக் அந்த முயற்சியை செய்யலை. எனக்கு இது வராது, எனக்கு ஓவியம் வரைய தான் வரும், அதிலே இருந்துப்போம் அப்படின்னு அவர் அந்த ஒரு சர்க்கிள்குள்ளேயே மாட்டிக்கிட்டார். ஒருவேளை அவர் அந்த எண்ணத்திலிருந்து வெளியில் வந்து கொஞ்சம் முயற்சி செஞ்சிருந்தார்னா அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவருடைய ஓவியங்கள் இதே அளவுக்கு பெருசாக கொண்டாடப்பட்டிருக்கும். அவரும் அந்த கொண்டாட்டத்தில் திளைச்சிருப்பார். ஜோ அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறமா வின்சென்ட் வான்காக்குடைய ஓவியங்களை ஒரு கலெக்ஷனாக சேர்த்து மியூசியமாக அமைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கான கோரிக்கைகள்ங்கிறது வலுக்க ஆரம்பிச்சது. நெதர்லாண்ட்ஸில் அதுக்கான ஒரு மியூசியம்ங்கிறத அமைச்சாங்க. அதுக்கப்புறமா ஆம்ஸ்டர்டாமில் ஒரு மியூசியம்ங்கிறது அமைக்கப்பட்டு இன்னைக்கு வின்சென்ட் வான்காக்குடைய அத்தனை பெரிய ஓவியங்களும் அந்த மியூசியமில் தான் இன்னைக்கு பார்வைக்கு இருக்குது. யார் வேணால் அந்த மியூசியமுக்கு போய் அவருடைய ஓவியங்களை பார்த்து ரசிக்கலாம். டாக்டர் who அப்படிங்கிற சீரீஸில் பாஸ்ட்டுக்கு போய் வின்சென்ட் வான்காக்கை கூட்டிகிட்டு வந்து இதே மியூசியமில் வந்து வின்சென்ட் வான்காக்கை வந்து பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீனில் அவர்கிட்டயே அவருடைய ஓவியங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று அப்படிங்கிறத ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதை பார்த்து தார தாரையாக அவர் கண்ணீர் விடுவார்.
Strange, wild man who roamed the fields of Provence was not only the world's greatest artist, but also one of the greatest men who ever lived.
அவ்வளோ எமோஷ்னலான ஒரு சீனாக அந்த சீன் இருக்கும். ஆனால் அது ஒரு கற்பனையான சீன். வின்சென்ட் வான்காக் வாழ்ந்த காலத்திலே அவருக்கான அப்ரிசியேஷன் கிடைச்சிருந்துச்சுன்னா அதுதான் அவருக்கான மிகப்பெரிய பரிசாக இருந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்துங்கிறதே இல்லை. சரி, ஓகே பிக் பஸ், இதுதான் வின்சென்ட் வான்காக் அப்படிங்கிற ஒரு மாபெரும் கலைஞனுடைய கதை. அவருடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது நமக்கான ஒரு வாழ்க்கை பாடத்தை கண்டிப்பாக கற்று தந்திருக்கும். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.